தஞ்சாவூர் மாவட்டம் கணபதி அக்ரஹாரம் ஸ்ரீ மகா கணபதி ஆலய விநாயகர் சதுர்த்தி பிரம்மோற்சவத்தை முன்னிட்டு தீர்த்தவாரி சிறப்பாக நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்தனர். தஞ்சாவூர் மாவட்டம் கணபதி அக்ரஹாரம் கிராமத்தில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ மகா கணபதி ஆலயம் உள்ளது. அகஸ்திய முனிவரால் பிரதிஷ்டை செய்யப்பட்டதும் கௌதம முனிவரால் பூஜிக்கப்பட்டு வேண்டிய வரம் தரும் ஸ்ரீ மகா கணபதி ஆலயத்தில் விநாயகர் சதுர்த்தி பிரம்மோற்சவம் கடந்த 29ஆம் தேதி விக்னேஸ்வர பூஜை கொடியேற்றத்துடன் தொடங்கியது. 17 நாட்கள் நடைபெறும் இவ்விழாவில் தினமும் வேத பாராயணம், திருமுறை பாராயணம் நடைபெற்று யானை வாகனம், சிம்ம வாகனம், பூத வாகனம், காமதேனு வாகனம் உள்ளிட்ட பல்வேறு அலங்காரங்களில் சுவாமி புறப்பாடு மற்றும் தேர் திருவிழா ஆகியவை நடைபெற்றது. மேலும் அதனைத் தொடர்ந்து இவ்விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தீர்த்தவாரி சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக மகா கணபதி மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு சிவகணங்கள் இசைக்க வீதி உலா புறப்பாடு நடைபெற்று காவிரி ஆற்றில் அஸ்திர தேவருக்கு மஞ்சள், பால், இளநீர், தயிர், சந்தனம் உள்ளிட்ட அபிஷேக பொருட்களை கொண்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தீபாராதனை காட்டப்பட்டது. பின்னர் காவிரி ஆற்றில் அஸ்திரேஸ்வரர் தீர்த்தவாரி சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவில் ஏராளமான பொதுமக்கள் மற்றும் பக்தர்கள் கலந்து கொண்டு காவிரி ஆற்றில் குளித்தும் தீர்த்தவாரியில் பங்கேற்றும் சுவாமி தரிசனம் செய்தனர்.